அனைவருக்கும் வணக்கம். பனைமரத்தில் ஏறி கல் இறக்கும் போராட்டமாக இருக்கட்டு, ஆடு மாடுகளினுடைய மாநாடாக இருக்கட்டு, இது போன்ற சமீபத்திய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்களுடைய அரசியல் நகர்வுகள், அவருடைய சில அரசியல் செயல்பாடுகள் இதெல்லாமே தமிழ்நாட்டு மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது, ஒரு கவனத்தை ஈர்த்திருக்கிறது. இதெல்லாவற்றையும் விட மிகப்பெரிய ஒரு வரவேற்பை அண்ணன் seeman அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் பெற்று தந்திருக்கிறது என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு புறம் அண்ணன் seeman அவர்களுடைய இந்த அரசியல் நகர்வுகள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய தலைவலியையும் நெருக்கடியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. பொதுவாகவே நாம் தமிழர் கட்சி என்றால் மற்ற கட்சிகளோடு எல்லா விதத்திலும் சற்று மாறுபட்ட செயல்பாடுகளை கொண்ட ஒரு கட்சியாகத்தான் இருக்கும். கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகள் தொடங்கி கட்சியினுடைய செயல்பாடுகள் தொடங்கி அந்த கட்சி இயங்கக்கூடிய விதமே இதுவரை தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இல்லாத ஒரு விதமாகத்தான் இருக்கும். குறிப்பாக வாக்குக்கு பணம் கொடுக்காது நாம் தமிழர் கட்சி. எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் தேர்தலில் தனித்தே போட்டியிடும். ஒரு கூட்டத்தை கூட்டுவதற்கு பணம் கொடுத்து, குவார்டர் கொடுத்து, கோழி பிரியாணியை கொடுத்து கூட்டம் கூடிய கூடக்கூடிய வழக்கம் நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை. கட்சி கூட்டங்களில் பட்டாசு வெடிப்பதற்கு தடை, சால்வை அணிவிப்பதற்கு தடை. இதெல்லாவற்றையும் விட ஒரு கூட்டம் நடக்கிறது என்றால் அது சின்ன பொதுக்கூட்டம் தொடங்கி பெரிய மாநாடுகள் வரைக்கும் மேடையில் மேற்கூரை இருக்காது. மேடையில் மேற்கூரை ஏன் அமைக்க மாட்டார்கள் என்றால், மேடையில் மேற்கூரை அமைத்தால் பார்வையாளர்களுக்கும் மேற்கூரை அமைக்கப்பட வேண்டும். அப்படி அமைக்கப்பட்டால்தான் மேற்கூரை அமைக்க முடியும். அப்படி இல்லைன்னா மேற்கூரை அமைக்கக்கூடாது, எல்லோருமே இங்கே சமம்தான் என்று சொல்லி நிறைய விதிகள் எல்லாம் இருக்கிறது. இதெல்லாம் எல்லோருக்குமே தெரிந்த செய்திதான். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் சமீபத்திலே கடந்த சில நாட்களாக நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் நகர்வுகள் எல்லாமே நாம் தமிழர் மீது உண்மையிலேயே ஒரு தவறான ஒரு புரிதல் கொண்டு நாம் தமிழரை வெறுத்த மக்களாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான நிலைப்பாட்டோடு இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், எல்லோருமே நாம் தமிழரை ஏற்கக்கூடிய ஆதரிக்கக்கூடிய அளவுக்கு சில செயல்பாடுகளை நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்து வருகிறது. அதில் ஒன்று தான் பனை மரத்தில் ஏறி கல் இறக்கும் போராட்டம். பனை மரத்தில் ஏறியது ஏதோ நாம் தமிழர் கட்சியினுடைய ஏதோ ஒரு நிர்வாகியோ தொண்டரோ என்றால் நாம் அதை பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இங்கே நேரடியாக ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர், இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் நேரடியாக பனை மரத்தில் ஏறி விதிக்கப்பட்டிருந்த தடையை உடைத்து தடையை மீறி கல் இறக்கினார் என்றால் அது அண்ணன் seeman அவர்கள் மட்டும்தான். கல் இறக்கும் போராட்டம் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை மக்கள் மத்தியிலே பெற்றிருந்ததை நாம் எல்லோருமே அறிவோம். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் சமீபத்திலே ஆடு மாடுகளினுடைய மாநாட்டை நாம் தமிழர் கட்சி நடத்தியது. அது என்ன ஆடு மாடுகளின் மாநாடு? ஆடு மாடுகளுக்கெல்லாம் எப்படிங்க மாநாடு போட முடியும்? ஆடு மாடுகளுக்கு மாநாடு போட வேண்டிய அவசியம் என்ன? அப்போ ஆடு மாடுகளின் மாநாடு என்றால் அந்த மாநாட்டில் ஆடுகளையும் மாடுகளையும் வைத்து நீங்கள் மாநாடு போடுவீர்களா, இல்லை ஆடுகளுக்காக மாடுகளுக்காக பேசக்கூடிய மாநாடா, எப்படி என்றெல்லாம் நிறைய பேர் கேள்விகள் எழுப்பினார்கள். அந்த மாநாடு நேற்று முன்தினம் மிகச்சிறப்பாக மதுரையிலே நடந்து முடிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட மூவாயிரம் மாடுகள் ஆயிரம் ஆடுகள் ஒன்று சேர்ந்து நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டத்தில் அந்த மாநாட்டில் வரவழைக்கப்பட்டு அந்த seeman அவர்கள் மேடையிலே பேசி கொண்டிருக்கிறார். அவருக்கு முன்பு இந்த மாடுகளும் ஆடுகளும் நிற்க வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்புதான் மக்கள் கூட்டம். அந்த அமைப்பே மிகப்பெரிய ஒரு வரவேற்பை மக்கள் மத்தியிலே பெற்றது. குறிப்பாக வேளாண் பெருங்குடி மக்கள் மிகப்பெரிய இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். மாடுகளினுடைய ஆடுகளினுடைய மேய்ச்சல் நிலங்கள் எல்லாம் இன்றைக்கு அழிந்து போய் கொண்டிருக்கிறது. அதே போன்று பல பகுதிகளிலும், குறிப்பாக வனப்பகுதிகளிலெல்லாம் மாடுகளும் மாடுகளும் மேய்ச்சலில் ஈடுபடக்கூடாது என்கிற உத்தரவுகள், தடைகள் எல்லாம் இருக்கிறது இல்லையா? அந்த தடைகளை எல்லாம் உடைக்க வேண்டி இந்த மாநாட்டை நாம் தமிழர் கட்சி நடத்தி இருப்பது என்பது வேளாண் பெருங்குடி மக்களுக்கு மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை நாம் தமிழர் கட்சி மீது ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது சாமானிய மக்களினுடைய உணர்வுகளோடு நாம் தமிழர் கட்சி ஒன்றி இருப்பதை மக்கள் உணர ஆரம்பித்திருக்கிறார்கள். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, சமீபத்தில் வனப்பகுதியில் மேய்ச்சலில் ஈடுபட்டார் என்கிற காரணத்திற்காக ஒரு விவசாயியை வன அதிகாரிகள், வனத்துறை அதிகாரிகள் அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தி அவரை மிரட்டிய காட்சிகள் எல்லாமே பார்த்தோம். அந்த விவசாயியை அந்த மாநாட்டு மேடையிலேயே அழைத்து அண்ணன் seeman அவர்கள் கௌரவப்படுத்திய செய்திகள் எல்லாமே விவசாயிகள் மத்தியிலே ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையை அவர்களுக்கு கொடுத்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த மாநாடு முடிவடைந்தது தொடங்கி இப்போது வரைக்கும் தொடர்ந்து அது குறித்த செய்திகள், உரையாடல்கள், விவாதங்கள் எல்லாம் சமூக வலைதளங்களை ஆக்கிரமித்து இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மக்களுடைய கருத்துக்களையும், அந்த மாநாடு குறித்த மக்களின் கருத்துக்களை சில ஊடகங்கள் செய்தியாக வெளியிட்டார்கள். அதெல்லாம் பார்க்குறப்போ நாம் தமிழர் கட்சி அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை தெளிவாக நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. நாம் தமிழர் கட்சி அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்தால் திராவிடத்துக்கு பொறுக்குமா? திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பொறுக்குமா? பொறுக்காது. ஏற்கனவே இந்த ஆடு மாடுகளினுடைய மாநாடு நடக்கக்கூடிய அந்த செய்தி வெளியானதிலிருந்தே எல்லோரையும் seeman ஆடு மாடு மேய்க்க சொல்கிறார், படிக்க வேண்டாம் என்று சொல்கிறார், குலத்தொழிலை ஊக்குவிக்கிறார் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இவர்களுடைய இந்த பரப்புரைகள் எல்லாம் மக்கள் மத்தியிலே எடுபடவில்லை. இப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா, திமுக நேரடியாக விமர்சித்தால் இங்கே போட்டி என்பது நாம் தமிழருக்கும் திமுகவுக்கும் என்பது போன்று ஆகிவிடும் இல்லையா? உண்மையிலே போட்டி அப்படிதான். ஆனால் இவர்கள் கட்டமைத்து வைத்திருப்பது வேறு இல்லையா? அந்த கட்டமைப்பு உடைந்து போய்விடும் இல்லையா? அதனால் என்ன செய்வாங்கன்னா, நேரடியாக இவர்கள் பேசாமல் அவர்களுடைய கிளை கழகங்கள் வைத்திருப்பார்கள் இல்லையா, விடுதலை சிறுத்தைகள், மதிமுக இது போன்ற கட்சிகள். இந்த கட்சிகளை எல்லாம் ஏவி விட்டு ஆனால் seeman அவர்களுக்கு எதிராக, நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேச வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த திமுகவினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடிய வன்னியரசு அவர் வந்து அது உண்மையிலே திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளராக தான் இருக்கிறார். அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிறார் என்பது அவருக்கும் தெரியாது, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் தெரியாது. ஏனென்றால் எப்போதுமே அவர் தன்னை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒரு நிர்வாகியாக காட்டிக் கொண்டதில்லை. இனியும் அவர் அப்படி செயல்பட போவதில்லை. அப்போ அவர் என்ன சொல்றாரு, seeman ஆர்எஸ்எஸ்னுடைய குரலாக இருக்கிறார். ஆடு மாடுகளினுடைய மாநாடை போட்டது ஆர்எஸ்எஸ்னுடைய பின்புலத்திலாம். ஏன்? ஏன்னா அது வந்து குல தொழிலாம். அரண்டவங்கனுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்று சொல்வார்கள் இல்லையா, அதே போன்றுதான் சாதி வெறியர்களுக்கு எதை பார்த்தாலும் சாதியாகத்தான் தெரியும். இதையெல்லாம் சாதிய கண்ணோட்டத்தோடு அணுகி கொண்டிருக்கிறார் வன்னியரசு. பனை மரத்தில் ஏறியதும் இவருக்கு சாதிய கண்ணோட்டம் தான். ஆடு மாடுகள் மேய்ப்பது, அது அந்த ஆடு மாடுகளுக்கான உரிமைகளுக்காக பேசுவது, அதுவும் இவருக்கு சாதிய கண்ணோட்டம் தான். நாம் தமிழர் கட்சி இந்த நிகழ்வுகளை எல்லாம் நடத்துகிற போது அதை சாதியாக பார்க்கவில்லை, இந்த மண்ணின் மக்களினுடைய பிரச்சனையாக பார்க்கிறது, தமிழர்களுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு தேவையாக பார்க்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டின் மிக முக்கியமான பிரச்சனைகளில் ஒரு பிரச்சனை இந்த ஆடு மாடுகளினுடைய இந்த மேய்ச்சல் நிலம் குறித்த பிரச்சனை, ஆடு மாடுகளினுடைய பாதுகாப்பு. அப்போ அதை நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்று ஒரு அரசியல் கட்சி மாநாடு போடுகிறது, ஆடு மாடுகளுக்காகவும் பேசுகிறது. ஏன் என்றால் ஆடு மாடுகளால் பேச முடியாது. நாம் தமிழர் கட்சி எப்போதுமே சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் என்பது வெறும் மனிதர்களுக்கான அரசியல் மட்டுமல்ல, அனைத்து உயிரினங்களுக்குமான அரசியல். மனிதனுக்கான உரிமையை மனிதனை பேசி பெற்றுக்கொள்வான், ஆனால் மற்ற உயிரினங்கள் அவர்களுக்கான உரிமையை அவர்களால் பேசி பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால் பேச முடியாதவர்களுக்கு நாம் பேசுவோம் என்று சொல்லி நாம் தமிழர் கட்சி இந்த மாநாட்டை நடத்துகிறது. இதுல வன்னி அரசுக்கு எங்க பிரச்சனை வருது? வன்னி அரசுக்கு எங்க பிரச்சனை வருது? ஆடு மாடு மேய்ப்பது குலத்தொழில், அதை ஊக்குவிக்கிறார் என்று இவர் சொல்றார் இல்லையா? பால் குடிப்பது குலத்தொழிலா? எதை வைத்து வன்னியரசு இதை குலத்தொழில் என்று சொல்கிறார்? ஆடு மாடு எல்லோரும் மேய்க்கிறார்கள், எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் மேய்க்கிறார்கள். இவர் வந்து ஆடு மாடு மேய்ப்பதை ஏதோ குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் செய்கிறது என்று நினைச்சிட்டு இருக்கார் போல. இப்போ இங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் எல்லா சமூகங்களும் ஆடு மாடு மேய்க்கிறது. நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள் ஆடு மாடு வளர்க்கிறார்கள், மேய்க்கிறார்கள். இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் அவர்களே இந்த வேலை செய்கிறாங்க. ஆடு வளர்க்குறது, மாடு வளர்க்குறது, இதெல்லாமே செஞ்சிட்டு இருக்கிறாங்க. கற்றவர்கள் செய்கிறார்கள். இது வன்னி அரசுக்கு இதெல்லாம் தெரியுமான்னு தெரியலை. இதை வந்து கற்காலத்திற்கு கொண்டு போகிறார் seeman. எல் நம்ம வந்து எல்லோரையும் படியுங்கள் படியுங்கள் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் seeman வந்து என்ன செய்கிறாரு, படிக்காதீங்க, நீங்கள்லாம் ஆடு மாடு மேய்க்க போங்க என்று அவர் வந்து சொல்றார். நாம் தமிழர் கட்சி யாரையுமே படிக்காம மாடு மேய்ங்கன்னு சொல்லலை. கல்வி என்பது எந்த அளவிற்கு தேவையானது, இன்றைக்கு இருக்கக்கூடிய கல்வி முறை எந்த அளவிற்கு சீர்கெட்டு போய் கிடக்கிறது, இந்த கல்வி முறையை எப்படியெல்லாம் நாம் சரி செய்வோம் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நாம் தமிழர் கட்சி ஒரு ஆட்சி வரைவறிக்கை கொடுத்தது. அதை படித்த ஒருவர் கூட வன்னியரசு போன்று பேச மாட்டார்கள். அதனால் அது அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். வன்னியரசு அதைத்தான் பேசிக் கொண்டிருப்பார். ஆனால் வன்னியரசினுடைய இந்த வன்மம் இருக்கிறது இல்லையா, இது வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய முகம், ஆர்எஸ்எஸ்னுடைய பின்புலத்தில் இருக்கிறார் என்று இவர் சொல்றார் இல்லையா. ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தத்தை விட மிக மோசமான சித்தாந்தம் தான் வன்னியரசனுடைய சித்தாந்தம். அப்படி ஒரு சித்தாந்தத்தை இவர் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய காரணத்தால் தான் இப்படி அவரால் பேச முடிகிறது. இல்லைன்னா ஆட்டிலும் மாட்டிலும் ஒரு மரத்திலும் சாதியை பார்ப்பாரா இவர்? எல்லாவற்றையும் சாதிய குறியீடாக ஒரு மனிதன் பார்க்கிறான் என்றால் அந்த மனிதனுடைய உள்ளத்தில் எந்த அளவிற்கு சாதிய வக்கரமும் சாதிய வெறியும் பிடித்திருக்கும் என்றால் இப்படி பேச முடியும். மரத்துல போய் சாதி பார்க்கிறாருன்னா எப்படி? ஒரு ஆட்டில் மாட்டில் போய் இவர் சாதியை பார்க்கிறாருன்னா எப்படி? சரி, அப்போ மாட்டிறைச்சி வெட்டுவது குலத்தொழிலா இல்லையா? அதுவும் குலத்தொழில் தானே உங்களை பொறுத்த வரைக்கும். மாடு வளர்ப்பது குலத்தொழில் என்றால் மாட்டிறைச்சி வெட்டுவது குலத்தொழில் தானே. அப்போ மாட்டிறைச்சி வெட்டாதீர்கள் என்று சொல்வீர்களா நீங்கள்? ஆர்எஸ்எஸ் குரல் தான் அந்த குரல். அப்போ நீங்களும் அதையே சொல்வீர்களா? எப்படி? ஆட்டையும் மாட்டையும் வளர்த்தால் தானங்க வெட்ட முடியும். மாடு வெட்டுவதை ஏற்கிறீர்கள் இல்லையா? பாஜகவும் ஆர்எஸ்எஸும் மாட்டை வெட் வெட்டக்கூடாது, மாட்டிறைச்சி சாப்பிடக்கூடாது, மாட்டிறைச்சி சாப்பிடுபவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும், மாட்டிறைச்சி வெட்டுபவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் சொல்கிறார்கள். அவர்களுடைய கருத்துக்கும் உங்க கருத்துக்கும் என்னங்க வித்தியாசம்? மாட்டை வளர்த்தால் தானே கறி கிடைக்கும், பால் கிடைக்கும், நெய் கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சாப்பிடுவீங்க, ஆனால் இதையெல்லாம் வளர்க்கக்கூடாது. வளர்க்காம எப்படி நீங்க சாப்பிடுவீங்க? இந்த மாட்டிறைச்சி விவகாரத்தில் ஆர்எஸ்எஸ் குரல் எதுவோ அதுதான் வன்னியரசனுடைய குரலாகவும் இருக்கிறது. இவருக்கு இல்லைன்னா என்ன பிரச்சனை? மாட்டை வளர்ப்பதில் இவருக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? எதையாவது உளறி கொட்ட வேண்டும். நாம் தமிழர் கட்சி மீது, அண்ணன் seeman அவர்கள் மீது அவ்வளவு வன்மம் கொண்டிருக்கிறார். ஏன் என்றால் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி சகிக்க முடியல, பொறுக்க முடியல. இந்த வன்னியரசு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இவர் தோல்வியடைந்ததற்கு மிக முக்கியமான காரணம் இது போன்ற பேச்சுகள் தான். இனி இவர் போட்டியிட்டாலும் உறுதியாக இவர் தோல்வியடைத்தான் செய்வார். இவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, நாம் தமிழரை விமர்சனம் செய்தால் திமுகவிடமிருந்து ஒரு நற்பெயரை வாங்கலாம். நற்பெயர் என்றால் என்ன? சீட்டு வாங்கலாம். அதுதான் அந்த ஒத்த சீட்டுக்காக வன்னியரசு பேசக்கூடிய இந்த பேச்சுகள் எல்லாம் எப்படி இருக்கு தெரியுமா? குலத்தொழில் குலத்தொழில் என்று சொல்கிறீர்கள் இல்லையா? எது தெரியுமா குலத்தொழில்? காலம் காலமாக கோபாலபுரத்து வாசலில் ரெட்ட சீட்டுக்கு அங்க போய் வாயிற்காவலர் வேலை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா? அதுதான் குலத்தொழில். அந்த குலத்தொழிலை விட்டு உங்களால் வர முடியுமா? வர முடியுமா? தாத்தா கருணாநிதி அவர் கட்சியினுடைய தலைவர், மகன் ஸ்டாலின் அவர் அடுத்த தலைவர், இப்ப அவருடைய மகன் உதயநிதி அவர் அடுத்த தலைவர், அவருடைய மகன் இன்பநிதி அவரையும் அரசியலுக்கு கொண்டு வந்து அவரையும் தலைவராக்கக்கூடிய நகர்வுகளில் குல தொழிலில் சாதிய வன்மத்தில் ஒரு கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த கட்சியோடு கூட்டணி வைத்துவிட்டு கேவலம் அந்த கட்சியிடமிருந்து ஒரு ரெண்டு சீட்டை வாங்கிட்டு நீங்கள் எங்களை பற்றி பேசலாமா? நீங்க பேசலாமா? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு வன்னியரசு அவர்களுக்கு? என்ன அருகதை இருக்கு உங்களுக்கு? எந்த கேள்விக்குமே பதில் இருக்காது. போய் ஆர்எஸ்எஸ்க்கு பின்னாடி பிஜேபி பின்னாடி ஒளிஞ்சிருவார். இவரை பாருங்க, இவர் நாம் தமிழர் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களில் எந்த உண்மைத்தன்மையும் இருக்காது, எந்த ஆதாரமும் இருக்காது. சும்மா பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் என்று சொல்லி ஆர்எஸ்எஸ்ஐ ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி ஆர்எஸ்எஸ்க்கு பின்னாடி போய் ஒளிந்து கொண்டு நாம் தமிழர் மீது சேற்றை வாரி வீசுவார். இவர் நாம் தமிழர் மீது சேற்றை வாரி வீச வீச அந்த சேற்றை எல்லாம் அப்படியே எடுத்து மக்கள் இவருடைய மூஞ்சிலே வீசுவாங்க. அதுதான் நடந்தது கடந்த சட்டமன்ற தேர்தலில். இந்த தேர்தலிலும் இதுதான் நடக்கிறது. இது போன்ற நபர்களுடைய இந்த வன்ம பரப்புரைகள், இந்த அவதூறு பரப்புரைகள் இதெல்லாம் மக்கள் மன்றத்தில் எடுபடவில்லை. அவர்களோடு இருந்த நபர்களோடு இன்றைக்கு நாம் தமிழரை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இவர்களுக்கு சகித்துக் கொள்ள முடியாத கோபம். இன்னும் நம்மை ஆதரித்த மக்கள் இன்னைக்கு அவரோடு போயிட்டு இருக்கிறாங்களே, ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் நாம் தமிழரை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதே, இதை சகித்து கொள்ள முடியல. திமுகவுக்கு சகித்து கொள்ள முடியல. என்ன செய்யுது? இது போன்ற அடியாட்களை ஏவி நாம் தமிழர் மீது தாக்குதல் நடத்தலாம் என்று சொல்லி முயற்சி செய்கிறது. அது எல்லாமே நம்முடைய மொத்த ராஜதந்திரமும் வீணாகி போய்விட்டது என்பது போன்று இவர்களுடைய அத்தனை பரப்புரைகளும் பொய் கட்டமைப்புகளும் வீணாய் போய் உடைந்து நொறுங்கி கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி மெல்ல மெல்ல தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. தவிர்க்க முடியாத பேராற்றலாக மாறி நிற்கிறது. அது எல்லாவற்றையும் தாண்டி சாமானிய மக்களிடையே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையையும் வரவேற்பையும் பெற ஆரம்பித்து விட்டது. அதனால்தான் மறுபடியும் நாம் தமிழரை புறக்கணிக்கக்கூடிய வேலைகளை ஊடகங்கள் வாயிலாக செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் மும்முனை போட்டி தான் இருக்கிறது, நாம் தமிழர் எல்லாம் போட்டியிலே இல்லை என்று சொல்லி ஒரு கட்டமைப்பை உருவாக்க பார்க்க பார்க்கிறார்களாம். இந்த கட்டமைப்பெல்லாம் ஊடகத்தில் மட்டும்தான் இருக்குமே தவிர களத்தில் மக்களிடம் இந்த கட்டமைப்பு இருக்காது. ஒருபோதும் இந்த கட்டமைப்பு செல்லுபடியாகாது. மக்களை நோக்கிய நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த பயணம், நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த வளர்ச்சி என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.